ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
UZHAVARGALUKKU UTRA THOZHAN சித்திரம்.
உணவுக்கு பால் கொடுத்து, உழவுக்கு தோள் கொடுத்து, உழவர்களுக்கு உற்ற தோழனாக விளங்கி வருகின்றன கால்நடை செல்வங்கள். கால்நடை வளர்ப்பின் மூலம் உழவர்கள் இன்று ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி வெற்றி நடை போட்டு வருகின்றனர். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த காட்டுப்பாக்கம் கால்நடை ஆராய்ச்சி நிலையம் உழவர்களுக்காக பலவிதமான புதிய கண்டுபிடிப்புகளையும் திட்டங்களையும் செயல்படுத்தி வருவதனால் கிராம பொருளாதாரமும் உழவர்களுடைய வாழ்க்கை தரமும் உயர்ந்து வருகின்றது. எப்படி என்றுதானே கேட்கின்றீர்கள்? இதோ.
காஞ்சிபுரம் மாவட்டம் பொன்விளைந்த களத்தூர் கிராமம்.
என்னங்க, நம்ம பையனை பெரிய படிப்பு படிக்க வச்சீங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போய் கை நிறைய சம்பாதிப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? அவன் பெரிய புத்திசாலி, பெரிய ஆளா வருவான் பாரு, கை நிறைய சம்பாதிக்க போறான்.
அட போங்க நீங்க வேற. அவன் எப்ப பார்த்தாலும் கம்ப்யூட்டர் முன்னாடியே உக்காந்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். நம்ம கிராமத்துல தான் இருக்க போறானா, நம்ம பண்ணையிலேயே ஏதோ சாதிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனே வர்றான் பாருங்க, நீங்களே கேளுங்க.
என்னை பற்றி என்ன பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
இல்லப்பா ஆனந்து, நீ வெளிநாட்டுக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு சாதனையெல்லாம் சாதிச்சு காட்ட போறேல்லப்பா. <laughs> இது தெரியாம உங்க அம்மா நீ இந்த கிராமத்துல தான் இருக்க போறதா சொல்றா.
அப்பா, அம்மா சொல்கிறது சரிதான்ப்பா. நான் இந்த கிராமத்திலேயே இருந்துக்கிட்டு தான் சாதிக்க போகிறேன். இவ்வளவு பெரிய பண்ணையை வச்சுக்கிட்டு நான் ஏன் வெளிநாட்டுக்கு போகணும்?
என்னப்பா இப்படி சொல்ற? இதுக்கா நான் இவ்வளவு பணம் செலவழிச்சு உன்னை பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சேன்? வெளிநாட்டுக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு தருவேன்னு இல்லை பார்த்தேன்.
அப்பா, நான் நம்ம கிராமத்திலேயே நம்ம பண்ணையிலேயே கை நிறைய சம்பாதிச்சு காட்டுறேன்ப்பா.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் கம்ப்யூட்டர்கிட்டயே உட்காந்துட்டு இருந்தா பணம் எப்படி வரும்?
இதோ பாருங்க, இது என்னன்னு சொல்லுங்க.
என்னப்பா இது, சின்ன தகடு மாதிரி வச்சிருக்க, இதை வச்சு என்ன மாய மந்திரம் பண்ண போறியோ?
அம்மா, நீங்க நினைக்கிறது தப்பு. இது பேரு மைக்ரோ சிப்பு. இந்த மைக்ரோ சிப்பை ஆடு மாடுங்க காதில் வச்சிட்டோம்னா அதை பற்றின பல விவரங்களையும் நாம் தெரிஞ்சுக்கலாம்.
என்னப்பா இந்த சின்ன தகடை வச்சுக்கிட்டு வித்தையா காட்டுற? ஆடு மாடுங்க காதுல இதை மாட்டி விட்டா என்னென்ன விவரம் தான் கிடைக்கும்?
அப்பா, இந்த சிப்பு மூலமாக மாடுங்க எங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, எவ்வளவு பால் கறக்கும், ஆடுகளுக்கு என்ன தீவனம் போடலாம், கோழிகளுக்கு என்னென்ன நோய்கள் வரும், இதுபோல நம்ம பண்ணையை பற்றின விவரங்களை நம்ம வீட்டில் இருந்தபடியே கம்ப்யூட்டர் மூலமாக பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அதன்படி நாம் கால்நடைகளை வளர்த்து நம்ம பண்ணையை பராமரிச்சோம்னா பெரிய ஆளாக ஆயிடலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம். அப்புறம் எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு கேட்குறேன்.
அதெல்லாம் சரிப்பா, நம்ம பண்ணைய எப்படி நீ பெருசுபடுத்த போற அத சொல்லு.
அம்மா, நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் காட்டுப்பாக்கம் கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தில் நிறைய ஆராய்ச்சிகள் திட்டங்கள்லாம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பயன்படுத்தி தான் நம்ம பண்ணையை விரிவுபடுத்த போறோமா.
சரி சரி, நீ எப்போ அங்க போறேன்னு சொல்லு, நாங்களும் உன் கூட வரோம்.
இப்ப நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே. நாம இங்க நம்ம வீட்டில் இருந்தே கூட அங்க ஆராய்ச்சி நிலையத்துல என்னெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி ஆனந்த, எப்ப பார்த்தாலும் நீ கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு அம்மா சொல்றா. ஒருவேளை அது மூலமா தெரிஞ்சுக்கலாமோ?
ஆமாப்பா, சரியா சொன்னீங்க. இந்த இயர்ஃபோனை காதில் வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா அங்கே என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு தெரியும்.
அப்படின்னா முதல்ல நான் காதுல மாட்டிட்டு நம்ம கம்ப்யூட்டர்ல பாக்குறேன்.
அம்மா, அவரு தான் காட்டுப்பாக்கம் கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தோட தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி குமாரசாமி அவங்க. அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்கம்மா.
இந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையம் தமிழகத்திலேயே மிகப்பெரிய அனைத்து கால்நடை இனங்களையும் கொண்ட பண்ணையாகும். மாட்டுப்பண்ணை இனவிருத்தி பிரிவில் நல்ல தரமுடைய பசுக்கள் மற்றும் எருமைகள் வளர்க்கப்படுகின்றன. அறிவியல் தொழில்நுட்பங்களான இயந்திர முறையில் பால் கறத்தல், புற்களை துண்டுகளாக நறுக்கி கறவை மாடுகளுக்கு அளித்தல், கன்றுகளை பராமரித்தல் முதலான புதிய தொழில்நுட்பங்களை பின்பற்றப்பட்டு வருகின்றது. அதிகப்படியான பாலிலிருந்து மதிப்பூட்டிய பால் பொருட்கள் தயாரித்தல் மற்றும் விஞ்ஞான முறையில் சாண எரிவாயு உண்டாக்குதல் முதலிய தொழில்நுட்பங்களை பார்வையாளர்களுக்கு செயல்முறை விளக்கத்துடன் அளிக்கப்பட்டு வருகிறது.
உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது, கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதனுக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை போர்ப்படை.
என்னம்மா கேட்டிங்களா?
ஆ கேட்டேன்பா கேட்டேன், ரொம்பவே நல்லா சொன்னாங்க.
சரி சரி, வேற என்ன செய்யறாங்க ஆனந்து?
அப்பா, இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள்லாம் இருக்கு. நாம வழக்கமா வளர்க்குற ஆடு மாடு கோழி தவிர வேற என்னெல்லாம் வளர்க்கலாங்கிறத பத்தி ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதோ இப்ப தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் ஆர் பிரபாகரன் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்கப்பா.
கால்நடை என்பது ஒரு நிரந்தர வருமானத்தை வந்து பண்ணையாளர்களுக்கு உறுதி செய்வதாக இருக்கிறது. அதனால தான் வந்து எல்லாருமே அக்ரிகல்ச்சர் வச்சுருக்கவங்க கூட ஒரு துணை தொழிலாகவாது இந்த கால்நடைகளை வளர்க்க வேண்டும் என்று இருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய குறிப்பாக கிராமப்புற பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ரெண்டாவது, குழந்தைகள் மற்றும் தமிழக மக்களினுடைய அந்த ஃபுட் செக்யூரிட்டி என்று சொல்வார்கள், உணவு பாதுகாப்பு, அதை வழங்குவதிலும் கூட இந்த கால்நடைகள் மிக மிக ஒரு பெரும் பங்காற்றி வருகின்றன. கால்நடை வளர்ப்பில் வந்து லாபம் என்பது வந்து யாரும் கணக்கு பார்க்காம அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிறிய அளவில் செய்து கொண்டிருப்பார்கள். அதில் வந்து புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தும் பொழுது கால்நடை மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய் மிகவும் அதிகரிப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எந்த ஒரு கால்நடை பண்ணையாக இருந்தாலும் துவங்குவதற்கு முன்பாக அருகிலுள்ள கால்நடை பல்கலைக்கழகத்தினுடைய மையத்தை அணுகி உங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப தகவலை பெற்றுக்கொண்டு வருவாயை இன்னும் கூடுதலாக பெறுவதற்கு வழிவகுத்து கொள்ள வேண்டும். முயல் வளர்ப்பு வந்து அதாவது கோழிகளுக்கு அடுத்தபடியாக அது அதிக அளவிலே அதனுடைய அந்த இளம் குட்டிகளை வந்து ஈனுவது வந்து முயல்கள் தான் ரொம்ப பிரசித்தி பெற்றவை. அதனால் அதில் வந்து நல்ல ஒரு முயல்களுக்கும் முயல்களுடைய இறைச்சிக்கும் ஒரு நல்ல மார்க்கெட் விற்பனை வாய்ப்பு உருவாச்சுனாக்க முயல் உற்பத்தியும் கூட மிகச்சிறந்த ஒரு பொருளாதார ரீதியாக மிகச்சிறந்த ஒரு தொழிலாக உருவாகும். அதை வந்து அந்த தொழில்நுட்பத்தை மக்களிடம் அறிமுகப்படுத்தி அதனுடைய பராமரிப்பு முறைகளை வந்து பண்ணையாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி மத்திய அரசினுடைய உயிர் தொழில்நுட்பத்துறையின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் ரூபாய் செலவில் வந்து ஒரு திட்டம் காட்டுப்பாக்கம் கால்நடை ஆராய்ச்சி நிலையத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக முயல் வளர்ப்புக்கான கூண்டுகள், முயல்கள் ஆகியவை இலவசமாக விநியோகிக்கப்பட்டு மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதை கொண்டு போய் விற்பனை வாய்ப்புக்கும் நாங்கள் வழி ஏற்படுத்தி கொடுக்குறோம். அது நல்ல விற்பனை வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து மிக எளிதாக இதை வளர்க்க முடியும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
ஏன்பா ஆனந்து, அந்த மஞ்ச சேலை கட்டியிருக்காம்மா என்ன சொல்ல போறாங்க?
நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் சார், நெல்லிக்குப்பம் சார். என் பேர் எஸ் கஸ்தூரி. சுய உதவி மூலமாக வந்து குழு அமைச்சு அதில் வந்து தொழில் செய்கிறோம் சார். இது இங்கே ட்ரைனிங் கொடுத்தாங்க சார் காட்டுப்பாத்தில். சரி, அந்த ட்ரைனிங்கில் வந்து கலந்துக்கணும். அப்போ வந்து முயல் வளர்ப்பு, ஒரு ஆண் முயல் 5 பெண் முயல் கொடுத்தாங்க சார். வீட்டு பக்கத்துலேயே மரங்க இருக்குது, மாமரம். அது ஓரத்தில் சிமெண்ட் தரை இருக்குது. அங்கேயே அந்த கூண்டில் வச்சுக்கின்னு மேலே வந்து அந்த இது போட்டு, அதான் முயலுக்கு வந்து குட்டி போட்டு ஒரு வாரம் வரைக்கும் அதுக்கு வந்து நம்ம பராமரிக்கணும். அதுக்கு வந்து எடுத்து தாயாண்டை கொடுத்து பால் ஊட்ட வைக்கணும். அது தனியாக கூட நம்ம வச்சுக்கின்னு பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க சார். ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 6 வாட்டி குட்டி போடுற மாதிரி இது பண்ணோம். 300 ரூபா முதல்ல கொடுத்தோம், அப்புறம் 600 ரூபான்னு கொடுத்தோம் சார். 4 மாதம் 5 மாதம் வரைக்கும் வச்சுருந்தோம் சார். அப்பப்போ வந்து கவனிச்சிக்குவாங்க டாக்டர்லாம் வந்து. முயலால் வந்து நல்ல லாபம் தான் கண்டி நஷ்டம் எதுவுமே இல்லை சார். அது வந்து ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்குது சார். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதனுடைய கொஞ்சம் பொழுதுபோக்காக இருக்குது, கையிலே வருமானம் வருது.
சரிப்பா, நம்ம பண்ணையில நாட்டுக்கோழி இருக்கு, வான்கோழி இருக்கு, வேற ஏதாவது கோழியெல்லாம் அங்க வளர்க்குறாங்களா?
வளர்க்குறாங்கப்பா. உலகத்திலேயே பெரிய பறவையான நெருப்பு கோழி, அதான்ப்பா ஆஸ்ட்ரிச் எல்லாம் கூட வளர்க்குறாங்கப்பா. அதுல ஆராய்ச்சி எல்லாம் பண்றாங்கப்பா. நெருப்பு கோழி பிரிவோட உதவி பேராசிரியர் டாக்டர் பி வீரமணி அவங்க இப்ப நெருப்பு கோழியை பத்தி விவரங்களை சொல்ல போறாங்க, கேளுங்கப்பா.
அப்படியா? அதை போட்டு காட்டுப்பா, கேட்கலாம்.
காட்டுப்பாக்கத்தில் உள்ள கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தில் நெருப்புக்கோழி ஆராய்ச்சி பண்ணை இந்தியாவிலேயே ஒரு முன்னோடி திட்டமாக செயல்பட்டு வருகிறது. இந்தியாவிலேயே இங்கு மட்டும்தான் நெருப்புக்கோழிகள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. தற்போது நிறைய நெருப்புக்கோழி குஞ்சுகள் வெற்றிகரமாக இந்த ஆராய்ச்சி பண்ணையில் பொறிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகின்றன. உலகிலேயே அதிக உடல் எடையை உடைய, வேகமாக ஓடக்கூடிய, பறக்க இயலாத ஒரு பறவை இனத்தை சேர்ந்தவையாகும். வளர்ந்த நெருப்புக்கோழிகள் சராசரியாக 150 முதல் 180 கிலோ உடல் எடையை அடையக்கூடியவை ஆகும். ஒரு மணிக்கு சுமார் 70 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. இவைகள் மனிதனைப் போல 70 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியவை. ஒரு ஆண் கோழிக்கு 2 பெண் கோழிகள் என்ற விதத்தில் வளர்க்கப்படுகின்றன. நெருப்புக்கோழிகள் பொதுவாக மாலை அல்லது இரவு நேரங்களிலேயே முட்டையிடுகின்றன. ஒரு முட்டை சராசரியாக 1.5 கிலோ எடை உடையதாக இருக்கும். ஒரு நெருப்புக்கோழி சராசரியாக ஒரு வருடத்திற்கு 40 முதல் 50 முட்டைகள் வரை இடக்கூடியவை. இங்கு, அதாவது கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தில் செயற்கை முறையில் குஞ்சு பொரிப்பான் மூலம் நெருப்புக்கோழி குஞ்சுகள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. நெருப்புக்கோழிகள் முக்கியமாக அவற்றின் தோலுக்காக வளர்க்கப்படுகின்றன. ஒரு நெருப்புக்கோழியிலிருந்து சுமார் 12 முதல் 14 சதுர அடி தோல் கிடைக்கிறது. நெருப்புக்கோழியிலிருந்து கிடைக்கும் எண்ணெய் மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பொருளாகும். ஒரு நெருப்புக்கோழி முட்டையானது 24 கோழி முட்டைகளுக்கு சமமானதாகும். கோழி முட்டைகளை ஒத்த தரம் வாய்ந்தவையாக இருப்பதால் நாம் அதை எளிதில் உணலாம். இந்த முட்டை ஓட்டில் வர்ணங்கள் கொண்ட ஓவியங்களை வரைந்து ஒரு அலங்கார பொருளாக பயன்படுத்தலாம். நெருப்புக்கோழியின் இறைச்சி சிவப்பு இறைச்சி வகையை சார்ந்ததாகும். கொழுப்பு இல்லாத புரதச்சத்து மிகுந்த இறைச்சியாகும். நெருப்புக்கோழியின் இறகுகள் மிகவும் மென்மையாக இருப்பதால் அவற்றிலிருந்து கணினி போன்ற மென்பொருட்களை சுத்தம் செய்யக்கூடிய துடைப்பான்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. நெருப்புக்கோழியின் அனைத்து பொருட்களும் நம் உபயோகத்திற்கு பயன்படுவதால் இவற்றை இந்நூற்றாண்டின் தங்கப்பறவை என அழைப்பது மிகையாகாது.
ஏன்பா நம்ம கிட்ட வெள்ளாடு இருக்கு, இந்த செம்மறி ஆடெல்லாம் வளர்க்க போறேன்னு சொன்னியே, அதுக்காக வேற ஏதாவது திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்களா?
இருக்குப்பா, இதோ இப்ப கேளுங்களேன்.
என்னுடைய பெயர் டாக்டர் தா. பாலசுப்ரமணியம், இணை பேராசிரியர், செம்மறியாடு மேம்பாட்டு திட்டம். இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி குழுமத்தின் நிதியுதவியில் செயல்பட்டு வரும் செம்மறியாடு மேம்பாட்டு திட்டம் 14 கிராமங்கள் தத்தெடுக்கப்பட்டு 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. 30க்கும் மேற்பட்ட பெட்டை ஆடுகளை வைத்துள்ள விவசாயிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இத்திட்டத்தின் பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இத்திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வருடமும் 7500 செம்மறி ஆடுகளை கொண்ட 112 முதல் 120 மந்தைகளுக்கு இலவச மருத்துவ வசதிகள் செய்யப்பட்டு வருகின்றன. இளங்கிடாக்கள் கிராமங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு கால்நடை பண்ணையில் விஞ்ஞான முறையில் வளர்க்கப்படுகின்றன. அவ்வாறு வளர்க்கப்பட்ட கிடாக்கள் இனவிருத்தி காலங்களில் பயனாளிகளுக்கு சுழற்சி முறையில் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தினால் சென்னை சிகப்பு செம்மறி ஆட்டில் பிறப்பு எடை அதிகரித்துள்ளது. செம்மறி ஆட்டு கிடா வளர்ப்பு மையத்தில் மேற்கொள்ளப்படும் கிடா தேர்வின் முறையின் மூலமாக ஆடு வளர்ப்போர் இடையே தரமான கிடாக்களை பயன்படுத்தும் முறை அதிகரித்துள்ளது. சரியான சமயத்தில் இனப்பெருக்க குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதன் மூலம் கருத்தரிப்பு திறன் அதிகரித்துள்ளது. இத்திட்டத்தின் மூலம் செம்மறி ஆட்டின் உடல் எடை அதிகரித்தாலும் குட்டிகளின் இறப்பு சதவீதம் குறைவதாலும் உற்பத்தி திறன் இருமடங்காக அதிகரித்துள்ளது. செம்மறியாட்டு வளர்ப்பில் கிராமப்புற பெண்கள் ஈடுபடுவதன் மூலம் அவர்களின் குடும்ப வருவாய் அதிகரித்துள்ளது. சென்னை சிகப்பின் தனித்துவமான மரபின பண்புகள் அழியாமல் பாதுகாக்கப்படுகின்றன. குறுகிய காலத்தில் குட்டிகளை வளர்த்து விற்பனை செய்யும் வாய்ப்பும் ஏற்படுத்தப்பட்டது. விஞ்ஞான ரீதியாக ஆடுகளை வளர்ப்பதின் மூலம் அவற்றின் இறப்பு சதவீதம் குறைந்துள்ளது.
தொழுவத்தின் சுத்தமே அவசியம் நித்தமே, கட்டுத்தரை சுற்றுப்புறம் கவனிப்போம். ஓ கால்நடை உடல் நலம் பேணுவோம். பெண்மை புரட்சியே இங்கு வந்தது வந்தது பார், பொன்னான காலமே மனசுக்கு தெரியுதே.
ஏன் ஆனந்து, இந்த திட்டத்துல ஆடுகளை வளர்த்து பயனடைஞ்சவங்க இருக்காங்களா?
அம்மா, செம்மறி ஆடு வளர்த்து பயனடைஞ்ச காயராமேடு கே கல்யாணி அவங்க சில விவரங்களை சொல்றாங்க, அதையும் கேளுங்களேன்.
ஆடு வளர்ப்பு மேம்பாடு திட்டத்தில் சொந்தமாக ஆடு வச்சு அதில் நாங்கள் வளர்ப்போம். எங்களுக்கு காட்டுப்பாக்கம் கால்நடை ஆராய்ச்சி மூலிமா இலவசமாக கிடா தராங்க. வருடத்துக்கு 4 முறை ஊசி, பூச்சி மருந்து, சிகிச்சை எல்லாம் எங்களுக்கு வர்றாங்க. எங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி வளர்த்தது வந்து சேதாரம்னா நிறையா, குட்டிங்க தக்கலை, ஆடு தக்கலை. இப்போ இங்கே அணுகுன பிற்பாடு எங்களுக்கு அவசர சிகிச்சைன்னா நாங்கள் ஒரு ஃபோன் அடித்தா போகிறோம். எங்களால் வர முடியல, ஆடு மேய்ச்சல்லே இப்படி ஆயிடுது சார் அப்படின்னோம்னா அந்த டைமுக்கு டாக்டருங்க வந்து எங்களுக்கு பார்ப்பாங்க. எங்களுக்கு வந்து வெள்ளாடு அவ்வளோவா விருத்தி வரல. அதனால் எங்களுக்கு செம்புலி ஆட்டில் லாபம், காசு பண்ணால் லாபமெல்லாம் கிடைக்கும். அதனால் எங்கள் பசங்க கல்யாணமெல்லாம் ஒரு 2 பொம்பளை பிள்ளைங்கள கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஒரு பிள்ளைக்கு இப்போ 6 மாதம் அது கல்யாணம் பண்ணியிருக்கேன். இப்போ அதை நம்பி நாங்கள் எங்கேயாவது ஒரு லோன் வாங்குகிறோம். 1 லட்சம் 2 லட்சம் எங்களுக்கு தருவாங்க.
நோயில்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோட சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்தே செயல்படும் மேலே.
ஏன்பா சுருள் பாசி அப்படின்லாம் பேசிக்கிறாங்களே, அது என்னப்பா விவரம்? அதை பத்தி இதுல ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா?
ஓ, ஸ்பைருலினாவா? அதை பத்தி இதோ கேளுங்கப்பா.
முனைவர் மணிகண்டவேலு, பேராசிரியர். ஸ்பைருலினா என்பது ஒரு வகை நீலப்பச்சை பாசி இனத்தைச் சேர்ந்த நீர்வாழ் தாவர உணவுப் பொருளாகும். இவற்றை புரத பெட்டகங்கள், நியூட்ரிஷன் கேப்சூல்ஸ் என்று உலகிற்கு அறிவித்துள்ளனர். இன்றைய சூழலை உணர்ந்து உலக சுகாதார நிறுவனம் ஒவ்வொருவருக்கும் நாளொன்றிற்கு 4 கிராம் ஸ்பைருலினா அவசியம் என வலியுறுத்தியுள்ளது. ஸ்பைருலினாவில் உடம்பிற்கு தேவையான புரதச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் நிறையவே உள்ளன. இப்பாசி எளிதில் ஜீரணமடைய வல்லது. இதில் ஏறக்குறைய தாய்ப்பாலுக்கு நிகராக காமா லினோலெனிக் அமிலம் உள்ளதால் மனிதனுக்கு தேவையான புரோஸ்டோகிளாண்டின் ஹார்மோன் அடிப்படையிலான உணவுத் தேவைகள் இதன் மூலம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. கோழிகளுக்கு உணவாக கொடுத்ததில் மஞ்சள் கருவின் நிற அடர்த்தி கூடுவது கண்டறியப்பட்டுள்ளது. அலங்கார மீன்களில் வண்ணம் கூட்ட பயன்படுகின்றது. மற்ற நிலவாழ் தாவரங்களை காட்டிலும் 40% அதிக ஒளிச்சேர்க்கை திறனுடன் ஸ்பைருலினா அதிக ஆக்சிஜன் உற்பத்தி செய்கின்றது. நன்னீரிலும் உப்பு நீரிலும் வளரும் தன்மையுடையதால் இப்பாசியை எல்லா இடங்களிலும் வளர்க்கும் வாய்ப்புகள் உள்ளன. மூலப்பொருட்களின் விலையை பொறுத்து 1 கிலோ ஸ்பைருலினா உற்பத்தி செய்ய ரூபாய் 300 முதல் 500 வரை செலவாகும். இதனை ரூபாய் 700 முதல் 1000 வரை விற்பனை செய்யும் வாய்ப்புகள் உள்ளன. காட்டுப்பாக்கத்தில் உள்ள கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தில் ஸ்பைருலினா குறித்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உற்பத்தி செலவை குறைப்பதற்கான முயற்சிகள் நடந்து வருகின்றது. மேலும் விவசாய உரங்களை கொண்டும் அங்கக உரங்களை கொண்டும் ஸ்பைருலினா வளர்ப்பதற்கான ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடல் நீர், பஞ்சகாவியா ஆகியவற்றின் மூலம் ஸ்பைருலினா உற்பத்தியை கூட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்பது குறித்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவன்றி ஸ்பைருலினா வளர்ப்பது குறித்த பயிற்சியும் அளிக்கப்படுகின்றது.
இப்ப சொல்லுங்க, காட்டுப்பாக்கம் கால்நடை ஆராய்ச்சி நிலையத்துல செயல்படுத்துற திட்டங்களும் புதிய புதிய கண்டுபிடிப்புகளும் நமக்கு பயனுள்ளதா இருக்குல்ல? அதை கடைபிடிச்சா நாம அதிக வருமானம் எடுத்து பெரிய ஆளா ஆயிடலாம்ல?
சரியா சொன்னப்பா. நான் கூட நீ வெளிநாட்டுக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சுட்டு வருவேன்னு பார்த்தேன். ஆனால் நீ நம்ம கிராமத்திலேயே இந்த சின்ன சிப்பு மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பண்ணையிலேயே பல லட்சம் ரூபாய் சம்பாதிப்ப போல இருக்குதே.
ஆமாப்பா, கண்டிப்பா கால்நடை செல்வங்களை நம்ம கண்ணு மாதிரி கவனமா கவனிச்சா, அதுவும் கணினி மூலமா புதிய புதிய கண்டுபிடிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா நாம நம்ம கிராமத்திலேயே நல்ல வருமானம் எடுக்கலாம். நமக்கு கை கொடுக்கும் தோழன் என்னைக்குமே கால்நடை செல்வங்கள் தான்ப்பா.
கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
நேயர்கள் இதுவரை கேட்டது UZHAVARGALUKKU UTRA THOZHAN சித்திரம்.
அமைப்பு ராகவ ராஜகோபால், எஸ். முருகேசன்.
கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.